ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் பிள்ளைகளெல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்.
தேவனுடைய கோபத்துக்கு ஆளான அவருடைய ஜனங்கள் வருத்தங்களையும் சஞ்சலங்களையும் அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது அவர்களுடைய தீங்குக்கு மனஸ்தாபப்பட்ட கர்த்தர் அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும்படிக்கு இறங்கினார். அவர் தம்முடைய ஜனங்களை நோக்கி அநேக ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். அவர்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்த வாக்குத்தத்தத்தையும் தேவன் கொடுத்தார். நாம் வாசிக்க கேட்ட வசனத்திலே, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று கர்த்தர் சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் பிள்ளைகளுடைய வருங்காலத்தை குறித்து கவலை கொண்டிருந்தார்கள். எங்கள் நாட்கள் வேதனைகளிலேயும் துன்பங்களிலேயும் சிறையிருப்புகளிலேயும் யுத்தங்களிலேயும் கடந்து போய்விட்டது. எங்கள் பிள்ளைகளுடைய நாட்களிலாகிலும் சமாதானம் உண்டாயிருக்குமா என்கிற மிகப்பெரிய கேள்வி அவர்கள் உள்ளங்களுக்குள்ளே காணப்பட்டது. எங்கள் பிள்ளைகளுடைய காலங்களாகிலும் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்கட்டும் என்கிற விருப்பமும் எதிர்பார்ப்பும் அவர்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே இருக்கிறதை பார்த்த கர்த்தர் அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும்படிக்கு இந்த வார்த்தைகளை சொன்னார். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். சில குடும்பங்களிலே சில பிள்ளைகள் பெற்றோருக்கு ஆறுதலாய், ஆதரவாய், சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். ஆனால் சில பிள்ளைகளாலே இந்த சந்தோஷமெல்லாம் துக்கமாக, வேதனையாக மாறிவிடுகிறது. பிறருக்கு முன்பாக ஒரு அவகீர்த்தியை உண்டாக்குகிற பிள்ளைகள், கீழ்ப்படியாமல் மனநோவாய் இருக்கிற பிள்ளைகள், எவ்வளவு பிரயாசப்பட்டும் அவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்தும் அவைகள் ஒரு சிறு பலன் கூட கொடுக்காத அளவுக்கு எல்லாவற்றிலும் மாறுதலாக மீறி நடக்கிற பிள்ளைகள், இப்படிப்பட்டவர்கள் பெற்றோருக்கு பெரிய மனநோவாக இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். சில பெற்றோர் சொல்லுவார்கள், என்னுடைய இந்த பிள்ளையை குறித்து மட்டும்தான் எனக்கு கவலை. இந்த காலை வேளையில இந்த வார்த்தையின்படி உங்கள் பிள்ளையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். எல்லா பிள்ளைகளும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களை போதிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் போதனை அவர்களை மாற்றவில்லை, கர்த்தர் போதித்து அவர்களை நல்வழிப்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார். அடுத்ததாக இந்த வசனம் சொல்லுகிறது, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று.
நம்முடைய நாட்களிலே இருக்கின்ற துன்பங்கள், வேதனைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தொடரப்போவது இல்லை. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்க விருப்பமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நம்பிக்கையோடு, ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் உள்ள நம்பிக்கையினால் கர்த்தருடைய கரங்களிலே நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம். அவர்களுடைய எதிர்காலங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை குறித்து எங்களுடைய உள்ளத்தில் இருந்த பாரத்தை நீர் கண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளை நீர் கரிசனையுள்ளவராய் பொறுப்பேற்றிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுடைய நாட்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.